ஏய், நான் பண்றேன் போ.
ஏய், ரம்யா படப்பதா? இப்ப எதுக்கு அதுக்கு முத்தம் கொடுத்தா?
இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸில் இப்படி ஒன்று நடந்ததே கிடையாது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா வந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டாங்க. என்னடா இது ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கே அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து அப்படியே புல்ல அரிச்சு போய் அப்படியே சந்தோஷத்தில் மிதக்கிறாரு. என்ன நடந்துச்சு அங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து திவாகருக்கு முத்தம் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா ஒரு பக்கம் சொல்ல, அதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் நான் கொடுத்தே தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் திவாகரை கண்ணை மூட சொல்கிறாங்க. கண்ணை மூடினதுக்கப்புறமா கிட்ட போகிறாங்க. கிட்ட போனோடனே எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுத்துறாரு திவாகருக்கு. அப்படியே திவாகர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திவாகருக்கு அப்படியே புல்லு அரிச்சு போய் சந்தோஷத்தில் மிதக்கிறாரு. ஏன் உண்மையாகவே நீயப்பா கொடுத்த? ஆமாம் நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, லிப்டிக் பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி விட்றாங்க ரம்யா. அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆனால் நடந்தது என்னன்னா, எஃப்ஜே தான் முத்தம் கொடுத்தாரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் பார்த்துருக்கோம் எல்லாருமே தோணும். இதை பற்றி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்கள்.